அவங்களுக்கு வந்து நெகட்டிவா போடுறது அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு. அது எந்த அளவுக்கு வந்து சின்ன சின்ன டைரக்டர்ஸ்
அது வந்து audience இல்ல, இது வந்து audience ரொம்ப ஸ்மார்ட்டுங்க. அவங்க வந்து படம் பார்க்கணும் அவங்க நினைச்சிட்டாங்கன்னா அந்த படம் பார்த்துருவாங்க, என்னதான் ரிவ்யூஸ் போட்டாலும். ஸோ ஆடியன்ஸோட ரியாக்ஷன் தான் முக்கியம் இங்கே. ரிவ்யூஸ் எஸ் அஃப்கோர்ஸ், அது அவங்களோட own personal thought, we welcome it. But more than that audience பார்க்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அதை யாரும் தடுக்க முடியாது.
சார், இப்போ இந்த வயநாடு டிசாஸ்டர்ல 300 பேருக்கு மேலே இறந்துட்டாங்க.
Yes sir, yes sir,
மாநில அரசு, மத்திய அரசு எல்லாம் காசு கொடுத்துட்டு இருக்காங்க.
yes sir, yes sir,
ஆனால் இந்த சினி ஆக்டர், பெரிய பெரிய சினி ஆக்டர் வந்து எந்த படமே கொடுக்கறது இல்லை.
correct
ஒரு சில பேர் மட்டும்தான் கொடுக்குறாங்க. மனிதாபிமான அடிப்படையில் ஏதாவது கொடுக்கலாம் எக்ஸ்ட்ரா.
சார். இப்போது ஹெல்ப் பண்ணுறது வந்து சில பேர் வந்து இப்போ ஹெல்ப் பண்ணும்போது it's good thing. First and foremost வந்து இப்போ இந்த வயநாடு நடந்தது வந்து ரொம்ப எங்களுக்கு வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்குது. அவ்வளோ பேர் வந்து அந்த வந்து உயிர் இழந்திருக்காங்க. ஸோ அந்த ஃபேமிலிஸு எங்களுடைய very deeply saddened and it's unfortunate. And everybody இப்போ entire India has come together to be a support and pray for Wayanad. We really wish எல்லாருமே இது என்ன for faster recovery, Wayanad gets back to on its feet. And everyone யாரெல்லாம் பண்ண முடியுமோ, என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க. Through this press meet we really like to request, யாரெல்லாம் என்ன பண்ண முடியும், even if you give 1 rupee or உங்கள் ஓல்டு க்ளோத்ஸ் இல்லாட்டி எதுவோ என்ன முடியுமோ, ஃபுட் எதுவோ, ப்ளீஸ் do support, help பண்ணுங்க. People need it. So I'd like to take this opportunity to request for help. And எல்லாம் யாரெல்லாம் என்னென்ன ஹெல்ப் பண்ண முடியும் பண்ணிட்டு இருக்காங்க சார். அது
இதே மாதிரி இந்த சோசியல் மாதிரி இந்த மலை பிரதேசத்தில் இந்த மாதிரி வீடு கட்டக்கூடாது, டிசாஸ்டர் வந்து பெரிய ப்ராப்ளம் ஆகும், அந்த மாதிரி கண்டென்ட்ல ஏதாவது சினிமாவில்?
கரெக்ட் சார், கரெக்ட் சார். இப்போ கண்டிப்பாக சார். இப்போ இது எவ்ரி இன்சிடென்ட் லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு சம்பவமுமே வந்து படத்தில் வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா எங்கேருந்து கதை எக்ஸ்ட்ரா இருந்து வெளியிலேருந்தோ கொண்டு வர முடியாது. ஸோ ஒரு ஒரு தடவை ஒரு இன்சிடென்ட் நடக்கும்போது that is inspiration for lot of directors. So கண்டிப்பாக we take this as a positive. அதாவது ஒரு இது வந்து இன்சிடென்ட் நடந்ததுலேருந்து இது இல்லை படம் பேஸ் பண்ணி இனிமேல் இப்படி பண்ணக்கூடாது, இல்லாட்டி இதுலேருந்து என்னென்ன இன்னும் டேஞ்சர்ஸ் இருக்குது, இது இன்சிடென்ட் நடக்கும்போது இப்படி what are the precautions we can take சொல்லிட்டு it can reflect. So கண்டிப்பாக சில படங்கள் வரும் நம்புறேன் நான்.
இதுல வந்து கிரைம் படங்கள் வந்து அதை பார்த்து நிறைய சில்ட்ரன்ஸ் வந்து ரொம்ப இது பண்றாங்க. அதே மாதிரி கொலை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிற மாதிரியான இது மூவி பார்த்து வருதுன்னு சில பேர் சொல்றாங்க. ஸோ அதை பத்தி.
சரி சார்.
இல்ல, இது ஜஸ்ட் an entertainment.
இல்லை சார், அப்படியே கிடையாது சார். Sir இப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிரைம் பண்ணும்போது அந்த கிரைம் பண்ணவனுக்கு நிறைய தண்டனை கிடைக்குது. அந்த கிரைம் பண்ணது தப்புன்னு சொல்லிட்டு படத்தில் சொல்கிறோம். So it's only reflection of society. இது பண்ணாதீங்க, இது பண்ணால் தப்புன்னு சொல்லிட்டு சொல்கிறது தான் படங்கள் இருக்குது. அப்படியே தான் வரும் அது.
ரிவ்யூ பேசிக்கலி ஒரு ஹெல்தி ஒன் தான்.
சரி சார்.
பட் நீங்க வந்து ஆரம்பத்துல இருந்து பார்த்துட்டு இருக்கீங்க, பிரிண்ட்ல இருந்து இன்னைக்கு டிஜிட்டல் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கீங்க.
ஆ சரி,
அன்னைக்கான ரிவ்யூ தான் இன்னைக்கான வித்தியாசம் இருக்கும்.
ஆமாம் சார்.
இன்னைக்கு லாயெல்லாம் பண்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு.
சரி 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 சரி.
நிறைய வந்து டேமேஜ் பண்ணுவதற்காக பண்றாங்களான்னு ஒரு கேள்வி இருக்கு. ஸோ அந்த ரிவ்யூ சிஸ்டம் எப்படி பாக்குறீங்க?
Review system actually I always said is a very positive thing. நான் பார்க்கறது அந்த காலத்தை பார்த்து ரிவ்யூ வந்து ஒரு 3 நாள் கழிச்சு வரும் சார். ஒரு படம் ரிலீஸ் ஆகிட்டு ஒரு ஃப்ரைடே ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா சாட்டர்டே சண்டே முடிஞ்சு மண்டே வரும். அது வந்து it help the producer, help everybody இந்த இண்டஸ்ட்ரி. ஏன்னா வந்து ஆடியன்ஸுக்கு பல்ஸ் செட் ஆகும், எல்லாருக்கும் வந்து எந்த ஒரு பயாஸ் இல்லாமல் உள்ளே போவாங்க. இன்னைக்கு.